முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கழக இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான எனும் தலைப்பில் கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி kallakurichi தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட கழக இளைஞரணி சார்பில் kallakurichi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட kallakurichi AKT matric மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இன்று kallakurichi தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் BSc MLA தலைமையில் நடைபெற்றது. இப்ப பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் க. கார்த்திகேயன் BSc MLA சான்றிதழ்கள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்வில் மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், இளைஞர் அணியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், தலைமை கழகத்தால் பேச்சுப் போட்டிக்கென நியமிக்கப்பட்ட நடுவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். kallakurichi மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
சக்திகளுக்கு எச்சரிக்கை ஒளி, மனிதநேயத்திற்கு அழைப்பு மணி, பகுத்தறிவு பாதைக்கு அவரே வழிகாட்டி. தம் வாழ்நாளில் 8600 நாட்களில் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து 21,400 மணி நேரம் சமுதாயத்திற்காக தொண்டாற்றியவரே அவர். பகுத்தறிவு என்றால் பெரியார், பெரியார் என்றால் பகுத்தறிவு. ஒரு மனிதனுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு. ஆறு அறிவு உள்ளவனை நாம் மனிதன் என்கிறோம். அப்போது ஆறாவது அறிவை தூண்டியவனை நாம் மாமனிதன் பெரியார் என்றே கூட சொல்லலாம். பெரியார் பெரியார் தமிழகத்தின் அடையாளத்தில் என்றென்றும் தேவை. அதாவது இனி ஒரு உலகம் என்ற புத்தகம் ஆணும் பெண்ணும் சேராமலே கருத்தரித்தல் நிகழும் என்றார். 60 வருடத்திற்கு முன்பே இப்போது நடக்க இருப்பதை கணித்தார் பெரியார். தமிழகத்தின் அடையாளத்தில் இளைஞர்களுக்கு என்றென்றும் தேவை பெரியார். திராவிட மக்களை நோக்கி உன் சாஸ்திரங்களை விடவும் உன் ஜாதி பெருமையை விடவும் ஏன் உன்